இந்த மந்தையில சின்ன சின்ன பசங்க இருக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க சின்ன சின்ன பசங்க எல்லாம் அனுப்பிடுங்க, வெளியே அனுப்புங்க. பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்க பேரிகேடுக்கு வெளியே அனுப்புங்க, தயவு செஞ்சு வெளியே அனுப்புங்க.
கிருஷ்ணகிரி பாரம்பரிய வெற்றி சங்கத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட கௌரவ தலைவர் அன்புக்குரிய காயப்பன் ஐயா அவர்களும்,
அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த லைவ் வந்து முடிஞ்ச வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் வரும். குட்டப்பள்ளி எருது விடும் திருவிழா, கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் குட்டப்பள்ளி.
மாவட்ட செயலாளரும் உரிமையாளரான அன்புடன் தலைவர்களும் கிருஷ்ணகிரி மாவட்ட சங்கத்தின் மாவட்ட தலைவரும் ஒன்றுக்கு உறுப்பினருமான அருமையன் அண்ணாமலை அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
வரக்கூடியவரை நம்பர் 15ஆம் நம்பர் காவல்துறை சிறப்பாக அழகாக அற்புதமாக அபாரமாக ஓடக்கூடியவரை மந்தையுள்ள ரசிகர்களின் இதயத்தை கொள்ளையடிக்க வரக்கூடியவரை நம்பர் 15ஆம் நம்பர் வரை காவல்துறை வில்லாளி குறித்து கொண்டு வா சார். நீ வில்லாளி வில்லன்னா மந்தையில் நிற்கிறவங்களா மன்னாய் மன்னன் கொண்டு வா சார். இந்த வில்லாளி வில்லனா இல்ல இந்த மன்னாதி மன்னனா கை போட்டு பார்த்துடலாம் யாருக்கு வெற்றி என்பதை. கட்டி விட்டார். ஏ சின்னசாமி, என்ன விளையாட்டாங்க கட்டி விட்டார். வில்லாளி வில்லனை கட்டி விடு.
விடுமா விடுமா. சிறப்பாக அற்புதமாக அழகாக ஓடிக்கொண்டே இருக்கிறது.
வந்துட்டாயா வந்துட்டா. நம்பர் 5ஆம் நம்பர் வரை Krishnagiri lady super star, lady super star, lady super star. கொண்டு வா தருவா, கொண்டு வா. ஆறு நல்ல சோறு குடிக்குது சார். கொட்டும் மழையும் குட்டப்பள்ளி செம்மையா பண்டைய சிறப்பா நடக்குது. சாமிஜியின் ஆட்டத்தை பார், அடுத்து இந்த காலையின் ஓட்டத்தை பார். வரக்கூடியவரை Krishnagiri junior lady super star number 5.
Krishnagiri lady super star.
Lady super star, Krishnagiri lady super star. ஓடுங்க, தாராளமாக ஓடுங்க, தட்டி போடு தரா, தட்டி போடு. எதற்கும் சலிக்காத அஞ்சாத சிங்கங்களே தட்டி போடு.
9 செகண்ட் 66 பாயிண்ட், 9 செகண்ட் 66 பாயிண்ட். கொண்டு வா, கொண்டு வா, அடுத்தால கொண்டு வா. ஆஹா ஆஹா, வந்துட்டா சார், வந்துட்டா. மறுபடியும் மறுபடியும் அழகு தேவதை மறுக்கவில்லை. கீர்த்தனா கீர்த்தனா. அப்பா, சிறப்பாக, அழகாக, அற்புதமாக, அபாரமாக ஓடக்கூடிய வேலை. ரைட் சைடு, ரைட் சைடு வழியோடு, வலது பக்கம் வழியோடு, வலது பக்கம் மாநிலம் சார், ரைட் சைடு ரசிகர்கள் சார். வரக்கூடிய வேலை மறுக்கவில்லை. கீர்த்தனா. 6 மணிக்கு சலங்கை சத்தத்தோடும் ரசிகர்கள் வரவேற்போடும் எங்கள் குட்டப்பள்ளியில் மந்தையில் உள்ள மாவீரர்களை நேருக்கு நேர் சந்திக்க வரக்கூடிய வேலை மறிக்கமல்லி கீர்த்தனா நம்பர் 24ஆம் நம்பர் வேலை.
மழை தான் ப்ரோ, மழை தான் ப்ரோ, மழை தூறல் தான், மழை தூறலே விட்டு இருக்காங்க.
நம்பர் 24ஆம் நம்பர் வேலை. நீ இங்க மட்டும் பாரு சாமி, விட்டுரு. நம்பர் 24ஆம் நம்பர் வேலை மறிக்கமல்லி கீர்த்தனா கீர்த்தனா. தட்டி விடுங்க, தாமதம் பண்ணாதீங்க, தாமதம் பண்ணாதீங்க. உன் காலையில் ஓட்டத்துக்கான குவிந்துள்ள கூட்டத்தை பார். இந்த கூட்டத்தை ஏமாத்தாத. ரசிகன் தான் ரொம்ப முக்கியம் சார், ரசிகன் தான் ரொம்ப முக்கியம். தட்டி விட்டுருவா, தட்டி விடு. நம்பர் 24ஆம் நம்பர் வேலை. ஏராளமாக தாராளமாக போடு. ஐயா ஊர்ல வந்து சிவனா மேலவானா, மேலவானா. உஷாரா இரு. வயசான காலத்துல நம்மளுக்கு என்ன வேலை?
TN24 ராணி சார், வாழ்வுடா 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 வாழ்வுடா. TN24 Keerthana வாழ்வுடா கீர்த்தனா வாழ்வுடா.
நம்பர் 24ஆம் நம்பர் வரை மறிக்கமல்லி கீர்த்தனா கீர்த்தனா. ரசிகரை ஏமாத்தாத தலைவா. எதிர்பார்க்கறாங்கல்ல, உன் காலை எப்போ வரும், அவன் கையை எப்ப போடலான்னு காத்து கொண்டிருக்கிறான் சார். குடிக்குது ரத்தம். தட்டி விடு, தட்டி விடு. அதான் என்னால கையை நீட்டாரு.
ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் ரைடிங் 7:28. ஸோ இதை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க, இது ஃபர்ஸ்ட் ரைடிங் இப்போ 7:28.
ராஜாத்தி ராணி எக்ஸ்பிரஸ், அவினாஷ் எக்ஸ்பிரஸ். அப்பப்பா, சூடு கொடிக்குதுன்னா சூடு கொஞ்சம் கொஞ்சம் சூடு இல்ல, குட்டப்பள்ளியே கொதிக்குதுடா நண்பா. வரக்கூடிய நாளை ராஜாத்தி ராணி அவினாஷ் எக்ஸ்பிரஸ் நம்பர் 38ஆம் நம்பர் வாரை அதிமந்தை 6 மணிக்கும் சட்டத்தினால் மனமொழி கொந்தளிக்கும் கூட்டத்தினால் என்னையா பாருங்க குட்டப்புள்ளி கொந்தளிக்கும் திருவிழா. கட்டிவிடு கட்டிவிடு வரக்கூடிய வாழை நம்பர் 38ஆம் நம்பர் வாழை ராஜாத்தி ராணிபுரம்
TN24 Sakthi bro. So இந்த இடம் வந்து ஓகேவா? லைவ் வந்து எப்படி வருது? ஸோ அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்க. கண்டிப்பாக வந்து க்ளீனாக தான் வரும். ஸோ இந்த இடம் ஓகேவா? ஏன்னா மழை வருது, நம்ம கீழே போக முடியல. ஸோ அதனால தான் மேலே இருக்கும்.
மஞ்சள் மணக்க குங்குமம் சிவக்க எங்கள் குட்டப்புள்ளி சிங்கார முடி ஆரம்பிக்க வந்து குடும்பமொழி செடி குருத்து செடி குருத்து என்னையா மேலவாரம் என்னையா ஆழவாரம் என்னையா உற்சாகம் கோலைய ஏழாமலைய தாராமலை மாட்டி நுழைவர் சொன்னாரு. மந்தை உள்ளவர்கள் மாநிலங்களானால் என் காலையை தொட்டு பாருங்க. சவால் விட்டாரையா ஓடுகைய ஓடுகைய குடும்பமொழி செடி குருத்து.
ஸோ இந்த லைவ் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப், ஃபேஸ்புக் ரெண்டுத்துலுமே தான் போயிட்டு இருக்கு ப்ரோ. ஸோ நீங்கள் எதில் வேணாலும் பார்க்கலாம், ரெண்டுத்துலையுமே சேமாக போயிட்டு இருக்கு. ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் சரி, யூடியூப்ல பார்த்தாலும் சரி, ரெண்டுத்துல ஒரே லைவ் தான். ஸோ அப்படியே நீங்கள் வந்து பார்க்கலாம் எதில் வேணாலும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் பாருங்கள். ஃபேஸ்புக்கில், யூடியூப் ரெண்டும் ஒரே நேம் தான்.
சின்ன ராமசாமி 87 சின்ன ராமசாமி சங்கீத சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அன்பு தோழர் ராமசாமி கவுண்டர், ராமசாமி கவுண்டர், சின்னார் ராமசாமி கவுண்டர். மண்ணைக்கு மண்ணையும் மக்கள் மண்ணைக்கு மரியாதை சின்னார் சிட்டுக்குருவி ராமசாமி அண்ணார் சென்றுகிறோம். நம்முடைய ரைட்டு ரைட்டு அன்பு ராமசாமி அண்ணார் அவர்கள் ரைட்டு சார் ரைட்டு ரசிகர்களுக்கு வரக்கூடிய காலை ஒருவரே ரைட்டு ஒருவரே பல ஊரில் பல கிராமங்களில் பல தெருக்களில் பல வீதிகளில் பல மன்றங்களில் சிறப்பான பட்டியல் சின்னார் மண்ணின் அடையாளத்திலும் அருமையினால் ராமசாமி அண்ணாரின் காலை சின்னார் சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி தட்டி ஒரு தலா தட்டி ஒரு தோலா.
மழை வேற வந்துட்டு இருக்கு. ஸோ அதே ஒரு பிரச்சனையா இருக்கு. கொஞ்சம் அதிகமாகவே வருது இப்போ.
யாரு கை போடாத, சின்ன கண்ணுக்குட்டி ரைட் சைடு வெளி விட்டு, யாரு கை போடாத, வழி விடலாம், வழி விடலாம், ரைட் சைடு வழி விடலாம்.
உங்களுக்கு கொடை, தலைவா உங்களுக்கு கொடை.
பின்னாடி பிடிக்காத. முன்னாடி பிடிச்சி போடு மாட்டேன், முன்னாடி பிடிச்சி போடு. முயற்சி தான் வெற்றி தரும். வழியை காட்டு, அதுக்கான வழியை காட்டு.
வண்டியில் இருக்கிற இருங்க உட்காந்து ஆகுறது.
பின்னாடி விடாத, முன்னாடி பிடி. இதே பழக்கம் தான் அவன் தம்பி.
ஸோ மழை தூறல் இல்லாமல் இருந்தால் நம்ம கீழே நின்று அழகாக எடுத்துருக்கலாம். ஸோ உங்களோட கவர் ஆகிடும் லாஸ்ட்டு வரையும்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஆளை பார்த்தா சின்ன பொண்ணு தான் சார். ஓட்டம் பாரு, வாய் மேல கை வைக்குவ, அப்பேற்பட்ட ஓட்டம் போதும். வரக்கூடியவரை நம்ம 13 நம்பர் வரை பல ஊர்களில், பல கிராமங்களில், பல வீடுகளில், பல மண்டலங்களில், பல தெருக்களில் சிறப்பான பரிசுகள் என்று சின்ன பொம்மை சபையின் கதாநாயகர்
இருக்கு ப்ரோ, நிறைய மெயின் மாடு இருக்கு. இன்னும் நான் பார்க்கல, ஏன்னா நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம் இன்னைக்கு. சொல்லியிருக்கிறது நிறையா சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல, நேரில் பார்க்கலான்னு.
கோழிப்பள்ளி கள்ளவர்த்தி அட்டையை 46 கோழிப்பள்ளி கள்ளவர்த்தி. ஆமா, கோழிப்பள்ளி கள்ளவர்த்தி, கள்ளவர்த்தி சார். ஏன்னா திட்டிக்கோ கள்ளவர்த்தி கோழிப்பள்ளி காலை, கோழிப்பள்ளி காலை ஆயிட்டா கவலைப்படாத. கருப்பட்டி, கருப்பட்டி காலை, கள்ளவர்த்தி காலை.
நம்பர் 46 நம்பர் வரை கோழிப்பள்ளி கள்ளப்பருத்தி கள்ளப்பருத்தி ஏய் கள்ளப்பருத்தி ஆள் பட்டு சேர்த்து பாக்குற அச்சு தண்ணீர் மாடு உற்சாக தலைவா கள்ளப்பருத்தி நான் திட்டமில்ல, இது அடிக்கிறது ஆளு உடைக்கிறது. அந்த கள்ளப்பருத்தி கோழிப்பள்ளி கள்ளப்பருத்தி ஸ்பெஷல் டேஸ்ட்.
ஸோ மறக்காம வந்து ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து குட் மார்னிங். இது வந்து குட்டப்பள்ளி தேர்வு, கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் குட்டப்பள்ளி. முதல் பரிசு 1.5 லட்சம்.
நம்பர் 40 நம்பர் வரை நம்பர் 40 நம்பர் வரை எஜமான் எஜமான் அப்பா எஜமான வந்துட்டார் எங்க ஊருக்கு. அம்சமா வருவாரு, அழகா வருவாரு, அற்புதமா வருவாரு, அற்புதமா வருவாரு. நம்பர்
ஸோ யூடியூப் தம்ப்லைனு மாற்றி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். வெயிட் வெயிட் சேஞ்ச் பண்ணிடுறேன்.
காலை உரிமையாளர்களை இந்த விழாவில் அசம்பாவிதம் ஏற்பட்டால் முதலில் சிகிச்சைக்காக கேவிஆர் இந்திரா குடும்பத்தினர் அடிமந்தை ஆம்புலன்ஸ் சேவை இருக்கிறது. அடிமந்தை ஆம்புலன்ஸ் சேவை
ஸோ சரியாக கவனிக்கல, தம்ப்லைன் வேறு வச்சிருக்கேன் யூடியூப்ல.
எக்காரணம் கொண்டோ அசம்பாவிதம் ஏற்பட்டால் விழாக்குழு பொறுப்பல்ல. வாக்குரியாளை தங்களுடைய வாகனங்களுக்கும் இளைஞர்களுக்கும்
ஸோ அப்படியே இருங்க, அது தம்ப்லைன் மட்டும் சேஞ்ச் பண்ணிடுறேன்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. ரசிக பெருமக்களுக்கும் காலை உரிமையாளர்களுக்கும் தங்களுடைய இருசக்கர வாகனங்களுக்கும் உடைமைகளுக்கும் செல்போன்களுக்கும் நகை ஆபரணங்களுக்கும் நீங்களே பொறுப்பு. எக்காரணத்தை கொண்டும் காவல்துறையோ விழா குழுவினரோ பொறுப்பேற்க மாட்டார்கள் என்பதை கண்ணியத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
யூடியூப் தம்ப்நெயில் சேஞ்ச் பண்ணிடுறேன், இருங்க. அது நேற்று வச்சு அப்படியே விட்டு இருக்கேன்.
உங்களுடைய உயிருக்கு இதுதான் பாதுகாப்பு.
8 செகண்ட் 17 பாயிண்ட்.
நான் ஒரு நிமிஷம் மாடு விடாத, ஒரு நிமிஷம். மாடு விடாத, மாடு விடாத, நிப்பாட்டு, அங்கே நிப்பாட்டு தலைவா, ஒரே நிமிஷம்.
கண்ணியமிக்க காவல்துறை நீங்க.
நிலத்தில் காவல்துறை.
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. சார், ஐயா வந்திருக்காரு, வெளியே. மாடு விடாத, மாடு விடாத. இந்த மாடு விடாத, கீழே இறங்கு. மேல இருக்கிற கீழே இறங்குப்பா, மாடு விடாத, கீழே இறங்கு. எங்களுடைய கண்ணியமிக்க வேப்பப்பள்ளி காவல் ஆய்வாளர் ஐயா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து, தயவு செய்து, வழிவிடு. வந்து இறங்கிக்க, மாடு விடாத, கீழே இறங்கு.
தலைவா, ரொம்ப ஆடாத, ஒரு நிமிஷம் நிப்பாட்டு. மாடு உன்னை அடிச்சுட்டு வந்தா என்ன பண்ணுவ? கொஞ்சம் பொறுமையா இரு. அப்புறம் விடலாம், ஒரே செகண்ட்.
ஐயா, வெளியே போ. ஐயா, வெளியே போ. காவல்துறை அறிவிப்பு, வெளியே போ. மாடு விடாத, கீழே இறங்கு. ஐயா, மாடு விடாத. மாடு விடாத. போமா, வெளியே. தம்பியா, வெளியே போமா.
வேணாம்.
சார், தயவுசெய்து வெளியே போ. கண்ணியமிக்க வேப்பப்பள்ளி காவல் ஆய்வாளர் ஐயா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இந்த மாடு இருக்கிறவங்க, வந்து கொண்டிருக்கிறவங்க, வழிவிடு. சார், வரேன் சார். எழுச்சி நாயகன் குட்டப்பள்ளி வரவேணா.
ஸோ லைவ் கொஞ்சம் ப்ராப்ளம், நான் சேஞ்ச் பண்ணிட்டு இன்னொரு லைவ் புதுசாக போடுறேன், இருங்க.
நான் வருவேனா?
சார் உள்ளமா? சார் உள்ளமா?